முதலில் பிரமிட் வேலி என்றால் என்ன? பிரமிட் வேலி தியானிகளால் உருவாக்கப்பட்டது, தியானம் செய்வதற்காக. அனைவரும் தியானத்தில் ஆரம்ப நிலை மாறி தியான ஆசானாக மாறுவதற்காக. இதற்காக மிகப்பெரிய பிரமிட் பிரமிட் வேலியில் உருவாக்கப்பட்டது. ஆகவே தியானத்தை அனைவருக்கும் பயிற்றுவிப்பதே இதன் நோக்கம். தொடர்ந்து தியானத்தில் அனைவரும் வளர உதவுகிறது. எனவே தியானமே அடிப்படை. தியானம் உங்களுக்கு மூன்று விஷயங்களை தருகிறது: கவனம், தெளிவு, சமநிலை. கவனம், நீங்கள் கவனத்துடன் செயல்பட முடியும். மனதிற்கு கவனம் தேவை சாதனை செய்வதற்காக. மனம் சிதறினால் சாதனை செய்ய இயலாது. மனதிற்கு கவனம் தேவைப்படுகிறது. அந்த கவனம் தியானத்தினால் கிடைக்கிறது. தெளிவும் அவசியம். அனைத்திலும் தெளிவு தேவை. செய்வதா வேண்டாமா, இருப்பதா வேண்டாமா, ஓகே, தலையிடுவதா வேண்டாமா, இதுவே சரியான தெளிவு. எஸ். நீங்கள் சாலையில் செல்கிறீர்கள், இடது பக்கமா வலது பக்கமா, எந்த பக்கம்? உங்களுக்கு தெளிவு தேவை. தியானம் தெளிவை கொடுக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் பேச வேண்டுமா வேண்டாமா, அமைதியாக இருக்க வேண்டுமா வேண்டாமா, யோசிக்க வேண்டுமா வேண்டாமா என்ற தெளிவையும் தியானம் அளிக்கிறது. ஏன் தேவையில்லாமல் சிந்திக்க வேண்டும்? அடுத்த வீட்டில் கணவன் மனைவி சண்டை, நீ ஏன் அதை பற்றி சிந்திக்கிறாய்? உனக்கு தெளிவில்லாததால் அதில் நீ தலையிடுகிறாய். பிறரது பிரச்சனைகளை தீர்க்க உனக்கு பொறுப்புள்ளதாக நினைக்கிறாய். உனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. இதுவே சரியான தெளிவு. தியானம் மூன்று விஷயங்களை தருகிறது: கவனம், தெளிவு, சமநிலை. எது நடந்தாலும் நல்லது. ஓகே. எது நடந்தாலும், தேர்வில் தோற்றாலும், உன் மனைவி பிரிந்து சென்றாலும் கூட நல்லதே. நீ வேறொருத்தியை மணக்கலாம். இதில் என்ன பெரிய பிரச்சனை? உன் மனைவிக்கு வேறொருவர் வேண்டும், விட்டுவிடு. ஏன் கவலைப்படுகிறாய்? இது உனக்கு ஒரு வாய்ப்பு அடுத்த மனைவியை மணந்து கொள்ள, இல்லையா? நேர்மறையாக பார், எதிர்மறையாக அல்ல. ஓகே, இதுதான் சமநிலை. ஓகே. தியானம் இல்லாமல் கவனமோ தெளிவோ சமநிலையோ இல்லை. நீ உணர்வுகளால் கொந்தளிக்கிறாய். மனைவி பிரிந்து சென்றால் கொலை செய்ய விரும்புகிறாய். உன் மனைவியை நீயே கொல்ல விரும்புகிறாய். தினமும் இந்தியாவில் இது நடந்து கொண்டிருக்கிறது.
நீ உன் சமநிலையை இழந்து விட்டாய். ஏனென்றால் தியானம் இல்லை. குறிப்பாக மாணவ சமுதாயத்திற்கு உருவாக்கம், செயலாக்கம் மற்றும் சேவை இவை அனைத்தும் மாணவர்களிடமிருந்து வர வேண்டும். அவர்கள் அதிக படைப்பாற்றல் உள்ளவர்கள். அதிக தெளிவு வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சியானவர்கள். அவர்களுக்கு சமநிலை வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சியற்றவர்கள் அல்ல. நினைவிருக்கட்டும், தியானம் அனைவருக்கும் மூன்று விஷயங்களை தருகிறது: கவனம், தெளிவு மற்றும் சமநிலை.